Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரியாணி செஞ்சுருக்கேன். வெஜிடபிள் ரைஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து காலிஃப்ளவர் சில்லி போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கு 3 கெஸ்ட்டு வந்திருக்காங்க. அதான் மாஹேயில் ஒர்க் பண்ணுற ஒருத்தவங்க இந்த மந்த் வந்து ரிட்டைர்மெண்ட்டு. அதுக்கு வந்து ஹெட் ஆஃபீஸ் வந்து பாண்டிச்சேரி தான். அதனால் பேப்பர்லாம் சைன் பண்ணுங்கிறதுக்காக வந்திருக்காங்க ஒரு லேடி. அவங்களுக்கு 2 லேடிஸ் வந்து துணைக்காக வந்திருக்காங்க. அவங்க 3:30 மணிக்கு இங்கே பஸ் ஏறி காலைல 5:30க்கெலாம் அங்கே வந்துடுவோம், ரூம் புக் பண்ணியிருக்கோம்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஒன்று இன்றைக்கி ரிட்டர்னு, எதுக்கு ரூம் வேஸ்ட்டாக புக் பண்ணுறீங்க, இங்கே வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஆஃபீஸ் போங்க, வேலை முடிச்சுட்டு அப்புறம் போயிடலான்னு சொல்லிட்டேன். அதனால் அவங்க ஏர்லி மார்னிங் 5:30க்கெலாம் வந்துட்டாங்க. அவங்களுக்கும் சேர்த்து தான் வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ணேன். பசங்களுக்கு வந்து கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இந்த சில்லி பண்ணேன். அது ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். ஒயிட் ரைஸ்க்கு வந்து ரசம், அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரசம் பிடிக்கும், அதனால ரசம் வச்சுருக்கேன். பூண்டு சேர்க்காம. அதில் ஒருத்தவங்களுக்கு வந்து பூண்டு சுத்தமாக பிடிக்காது, பூண்டு சேர்க்காம ரசம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா வச்சுருக்கேன். நம்ம எப்பயுமே இந்த மாதிரி ரைஸ் பண்ணால் உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா வைப்பேன்ல, அது மாதிரி வச்சுருக்கேன். ஆனால் ரொம்ப கெட்டி குருமாவாக வச்சுருக்கேன், ரைஸுக்கு தொட்டுக்கிட்டுன்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் டிஃபன் பண்ணேன். டிஃபன் என்ன செஞ்சேன்னு கேட்டிங்கன்னா, இட்லி ஊற்றினேன். நம்ம வீட்டில் நானே அரைச்ச மாவு தான், சாஃப்டாக இருந்தது. இட்லி ஊற்றினேன். எனக்கு மட்டும் 2 இட்லி இருக்குது, எல்லோரும் சாப்பிட்டாச்சு. அப்புறம் வந்து வடை, மெது வடை செஞ்சேன். லாஸ்ட் டைம் அவங்க ஒரு தடவை வந்தப்போ நான் வந்து மசாலா வடை செஞ்சேன், அவங்க பிடிக்காதான். அதனால் இந்த தடவை மெது வடை செஞ்சேன். டிஃபனுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு மெது வடை செஞ்சேன். இட்லி மெது வடை. அதுக்கப்புறம் தக்காளி சட்னி கொஞ்சம் அரைச்சேன். சின்ன வெங்காயம் வதக்கி, தக்காளி வெங்காயம் மிளகாய் வதக்கி வச்சு தக்காளி சட்னி அரைச்சேன். அப்புறம் மெது வடைக்கு வேறு சைட் டிஷ் வேணும்ல, அதனால் வந்து தேங்காய் சட்னி அரைச்சேன். அப்புறம் அவங்க வந்து ரிட்டையர் ஆகுறாங்கல்ல, ஸ்வீட் வைக்காமல் நம்ம வந்து எப்பயுமே டிஃபனோ லஞ்ச் வைக்க மாட்டோம்ல. நேற்று ஈவினிங்கே வந்து குலோப் ஜாமுன் போட்டேன். ஒரு குலோப் ஜாமுன், 2 வடை, 3 இட்லி அந்த மாதிரி தான் வச்சு சாப்பிட வச்சேன். அவங்க எல்லாருமே சாப்பிட்டாங்க. குட்டீஸும் இட்லி சாப்பிட்டுட்டு லஞ்ச் எடுத்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இப்போ வந்து நானுமே ஸ்கூலுக்கு கிளம்புறேன். மத்தியானம் ஹஸ்பண்டும் அவங்களும் ஆஃபீஸில் முடிச்சுட்டு வந்து இங்கே சாப்பிடுவாங்க. எல்லாமே ரெடியாக வச்சுட்டு போகிறேன். அதுக்கு ஒருத்தவங்க புதுசாக வந்தவங்க சொல்கிறாங்க, நீ இவ்வளோலாம் செய்கிற, உனக்கு நான் எதாவது செய்யணும் அப்படின்னாங்க. சாப்பாடெலாம் போடுறேன்னாங்க. ஐயோ, சாப்பாடை பற்றி பேசவே கூடாது, அவங்க தமிழ் அவ்வளோவா தெரியாதுல்ல, விருந்தோம்பல் நம்ம தமிழ் பண்பாடு இல்லை, அதை நான் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கல. சாப்பாடெலாம் ஒரு கணக்கே இல்லை, சாப்பாடை பற்றிலாம் பேசக்கூடாது, எனக்கு சாப்பாடு போடுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொன்னேன். அப்புறம் இன்னொருத்தவங்க வழக்கமாக நம்ம வீட்டுக்கு வருவாங்களா, அவங்களுக்கு நம்மளை பற்றி தெரியும்ல, அது மாதிரிலாம் சொல்லாத, இவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் செய்யணும் போகணும், இதான் இவங்களுடைய எண்ணம், இவங்களுக்கு அதான் ரொம்ப பிடிக்கும், நிறையா வேலை செஞ்சிருவாங்கன்னு அவங்க எடுத்து சொன்னாங்க. எனக்கு அதுக்காகலாம் நீங்கள் எதுவும் வாங்கக்கூடாது, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். நான் வந்து ஸ்கூலுக்கு போயிடுவேன், அவங்க வந்து ஆஃபீஸ் போயிட்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு மதியானம் லஞ்சு சாப்பிட்டுட்டு இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டு 8 மணிக்கு பஸ் புக் பண்ணிட்டாங்க, அதில் கிளம்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு டிஃபனு. இந்த லஞ்சு மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ கூட நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, bye.